இல்ல அன்னைக்கு தான் அவ்வளோ அம்சமா வந்திருக்கியே சேலையை கட்டிக்கிட்டு.
அட போங்க சரசக்கோ, நான்லாம் சேலையை சுற்றிக்கிட்டு தான் வந்திருக்கேன், நீங்கள் வேற. எங்கள் மாமியார் கோயிலுக்கு நேராயிட்டு கிளம்பு கிளம்புன்னு உயிரை எடுத்துட்டு அந்தால கடை கடன்னு சேலையை சுற்றிட்டு எடுத்துட்டு ஓடி வந்திருக்கேன்.
இந்த ஒன் ஃப்ளீட் கூட உனக்கு நல்லா தான் இருக்கு பெரிய பொண்ணு, ஒன்றும் மோசம் இல்லை, நல்லா தான் இருக்கு. ஆமா பத்தியில நலுமுடி நல்லா சூப்பரா இருக்கு இவளுக்கு இந்த ஒன் ஃப்ளீட்டு. சொன்னா கேட்காண்டீங்க, நான் நல்லா அழகா சேலை கட்டிட்டு வந்திருப்பேன். எங்க மாமியார் அவசரப்பட்டுட்டு அவசரப்பட்டுட்டுங்க. உனக்கு இந்த சேலை நல்லா தான் இருக்குமா? நல்லா இருக்கா? எனக்கு இந்த கிளிப்பச்சை செட் ஆகுமோ செட் ஆகாதோன்னு நினைச்சேன், பார்த்தா நல்லா தான் இருந்திருக்கு. என்ன ரொம்ப நாளாக கட்டாம வச்சிருந்தேன் பார்த்துக்கிடுங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இழிச்ச வச்சு தான் புது சேலை கட்டப்படாதுன்னு தான் பழைய சேலையை கட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு. சிம்பிளா இருக்கா?
ஆமா, அவ்வளோ புது துணி உடுக்கப்படாது உடுக்கப்படாதுன்னு சத்தம் போடியாவ. அதான் ஏதோ ஒரு சேலைன்னு சும்மா எடுத்து கட்டியாச்சு.
நீ ஒன்றும் வருத்தப்படாத இழிச்ச வச்சு, நல்லா தான் இருக்கு உனக்கு. அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு என்னைக்கு செக்கப் போனோம்?
இந்தா நாளைக்கு போய் மூணாவது மாதம் ஸ்கேன் போய் எடுக்கிறதுக்கு வர சொல்லியிருக்காங்க, போகணும்.
நீ உங்க வீட்டுக்காரே போயிட்டு வந்துருவீங்களா இப்பெல்லாம்?
ஆமா, அவர் தான் கூப்பிட்டு போனோம். இருந்தாலும் என் பெரிய பொண்ணையும் துணைக்கு கூப்பிட்டு போலான்னு இருக்கேன். பெரிய பொண்ணு நீ நாளைக்கு ஃப்ரீயா?
ஆமா, அவ என்ன கலெக்டர் வேலையை பார்க்கா, வெட்டியா தானே கிடக்கா, வருவா.
ஆமாம், அந்த அம்மா கவர்னர் வேலை பார்க்காவ, என்னையும் வெட்டியா இருக்காங்க.
அது ஒண்ணும் இல்லை பெரிய பொண்ணு, நம்மளாம் வெட்டியா தானே இருக்கோம், எல்லாரும் ஒன்னா போலான்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், நீ எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு? அங்கே கீழே கிடக்கிற மாத்திரையெல்லாம் பொறுக்கிட்டு வர்றதுக்கா? உண்மையை சொல்லுவோமா, அங்கே உள்ள ஆயம்மா கிட்ட பேசி தலைவலி மாத்திரை காய்ச்ச மாத்திரைன்னு பேசி வாங்கிட்டு வர்றதுக்கு தானே கூட வாரேன் வாரேங்கா.
பெரிய பொண்ணு இங்க பாரு, சும்மா இப்படிலாம் கிண்டல் பண்ணாத என்ன. இழிச்ச வச்சுக்கு ஆஸ்பத்திரிக்கு செக்கப்புக்கு தான் நானும் வாரேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது. டாக்டரை பார்த்து நாலு விஷயம் கேட்கணும்னா கேட்கலாமே, நமக்கு தெரிஞ்சதுன்னு தான் நான் வாரேன்னு சொன்னேன். ரொம்ப மினுக்காதானே. எல்லாம் எல்லாம் சண்டை போடாதீங்களா? ஆமா, இந்த லட்சுமி அக்கா எங்க காணோம், ஆளையே காணோம். கோயிலுக்குள்ள தானே நின்னவ, வெளியே வர காணோம் இன்னும்.
அவிய நம்ம கூட தான் கோயிலுக்கு வெளியே வர வந்தாவ. அப்போ எங்கள் மைனி கூப்பிட்டாவன்னு மறுபடியும் அதில் நின்றுட்டு இருந்தாவ. அதுக்கப்புறம் பேசிட்டு நிற்காவன்னு நினைக்கேன்.
ம், பத்ராளி அக்கா சரியான ஆளுதான்.
யாழா
ஆ, அன்னைக்கு அவிய வீட்டு பொங்கல்னா தான் லட்சுமி அக்காவை மட்டும் கூப்பிட்டு ஸ்பெஷல் அவியலுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா இடம் கொடுப்பாவ. அதுக்கு தான் அவியலை மட்டும் கூப்பிட்டு விட்டுருப்பாவன்னு நினைக்கேன்.
அல்ப எக்ஸ்ட்ரா பொங்கலுக்கு எப்படி அலையுது வரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கிடுங்கம்மா.
வாங்கு கவின்னு, மருமோளே வாங்கிக்க.
ஆ சரி மாமா. சரி பத்ராளி அக்கா, நீங்க பாருங்க, உங்களுக்கு நிறைய வேலை கிடக்கும்ல. சரி நம்ம அப்புறம் பேசுவோம். இவ்வளோ என்னைய காணணும்னு தேட போறாளுவே, உமாலாம் அங்கே வெளியே தான் நிற்பான்னு நினைக்கேன். சரி நான் போய் பார்க்கேன். சரி லட்சுமி, சரி நீ போய் பாரு, பிள்ளைகளையும் போய் பாரு. ஆ
அவ்வளோதானே பூசாரினே?
ஆ அவ்வளவுதான்ப்பா. நல்லா நிறைவா பூஜை முடிஞ்சுது. இன்னைக்கு நல்ல புது வருஷம் நல்லபடியா முடிஞ்சிருக்கு. சாமிக்கு பூஜை. இனிமே நீங்க நினைச்சபடி எல்லாம் நல்லதே நடக்கும்.
சந்தோஷம் பூசாரி, நீங்க எல்லாம் நிறைவா பூஜை முடிஞ்சிருக்குன்னு சொன்ன அப்புறம் தான் எனக்கு மனசுக்கே சந்தோஷமா இருக்கு.
சாமி நல்லபடியா பூஜையை ஏத்துக்கிட்டு நிறைவா நீங்க சந்தோஷமா இருங்க.
பாருங்க, இப்ப லட்சுமி அக்கா கோயில்ல இருந்து வெளியே வரும்போது அவைய இலைய மட்டும் பாருங்க, எக்ஸ்ட்ரா பொங்கல் சுண்டல்னு எல்லாம் இருக்கும்.
அல்ப எக்ஸ்ட்ரா பொங்கலுக்கு எப்படி அலையுது வரு.
இருந்தாலும் பெரிய பொண்ணு உங்க மைனி சரியான கஞ்ச பிசினாரி. பஞ்சாமிர்தம் வைக்கணும்னு பார்த்தேன்னா பஞ்சாமிர்தம் வைக்காமலாம் இருந்திருக்கு. நானே கோயிலுக்கு அதுக்கு தான் இன்னைக்கு வந்தேன்.
அடே அப்பா, இல்லைன்னா இவ கோயிலுக்கே வராண்டா. தேங்காவை கோயில் வாசல்ல உடைச்சாலே அதை உட்கார்ந்து பொறுக்கிறதுக்கு வருவா. இவ அவ கோயிலுக்கும் வர மாட்டாளாம்.
எல்லாம் எனக்காக தான் நிக்கல அவ்வளோ. வாங்குக்க. ஆமா, வேற வழியே வந்தியே எங்க கூட தான். வேற பத்திராளிக்கா கூட்டாவன்னு அதுல நின்று பேசிட்டு இருந்தீங்களா? அதான் சரி வரட்டும்னு இதுல நின்றுட்டு இருந்தோம். ஆமா, அதுல கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டாவே நானும் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து நீங்க எல்லாம் காத்து நிப்பியன்னு அந்த தான் சொல்லிட்டு ஓடி இருந்தேன்.
லட்சு, எங்க மைனி எக்ஸ்ட்ரா பொங்கல்லாம் ஒன்றும் தரலையே உங்களுக்கு?
எனக்கு ஏன்னா எக்ஸ்ட்ரா தராவ? உனக்கு தான் உங்க மைனி இனிமே வீட்டில் வந்து தருமா இருக்கும்.
இங்க ஒருத்தி பத்ராளி அக்கா எக்ஸ்ட்ரா பொங்கல் தரதுக்கு தான் லட்சுமி அக்காவை கூப்பிட்டு விட்ருக்காவ கூப்பிட்டு விட்ருக்காவன்னு ஒருத்தி சொல்லிக்கிட்டே இருந்தா. அதான் எக்ஸ்ட்ரா பொங்கல் உங்களுக்கு வச்சிருக்காவலான்னு உங்க இலையை எட்டி பார்த்தேன்.
சரி வாங்க, அவ்வளோ வீட்டுக்கு போவோம். சோறு கறி ஆக்கணும் இனிமே தான். நான் காலையில் இட்லியை வச்சு சாம்பார் வச்சு விட்டேன், சட்னி வச்சு. இனிமே மதியத்துக்கு என்ன செய்யணும்னு இனிமே தான் பார்க்கணும். நான் காலையிலே சாம்பார் வச்சு பொரியெல்லாம் செஞ்சு அப்பளம்லாம் பொரிச்சாச்சு. எனக்கு வேலை முடிஞ்சுதப்பா. பரவாயில்லையே, காலையிலே வேலையெல்லாம் முடிச்சிட்டியே போல இருக்கப்போ. ஆமா, காலையிலே சமைச்சு முடிச்சு சாப்பாடெல்லாம் சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. வீட்லேயும் கோயிலுக்கும் வந்து குடும்பத்தோட சாமி கும்பிடலான்னு தான் அவ்வளோ கோயிலுக்கு வந்தோம். பிள்ளைகளெல்லாம் இந்த சாமி கும்பிட்டு அவ்வளோ வீட்டுக்கு போயிட்டாளுவ போல இருக்கு. இந்த கொம்மி எப்படி இப்போதைக்கு வராண்டா, கதை பேசிட்டு பொறுமையா வருவா, இவளுக்கு நிற்கப்படாதுன்னு சொல்லி போயிருப்பாளுவ. ஆமா ஆமா, என் மொபைலும் உங்க முக கூட தான் போன மாதிரி இருந்துச்சு. சரி என்னனையும் போயிட்டு வரட்டுன்னு விட்டுட்டேன். என்ன லட்சுமி அக்கா, புது வருஷம் அதுவுமா சாம்பார் வச்சு விட்டுருக்கியே, கறி கறி ஒன்றும் கிடையாதா? நல்லா ஆட்டுக்கறி எடுத்து கறி வச்சிருப்பியன்னு நினைச்சேன்.
கிண்ணத்தை எடுத்துட்டு குழம்பு கேட்க போலான்னு நினச்சிருப்பிய.
ஏன் கறி குழம்பு வச்சா நீயும் வாங்காண்டியே லட்சுமி அக்காட்ட? என்னமோ நான் மட்டும் தான் வாங்குவேன்ற மாதிரி பேசுறா.
இல்லை கேட்டேன்.
ஆமாக்கா, கொஞ்சம் சிக்கன் கிக்கன் எடுத்தாவது பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுக்காண்டாமாக்கா. சாம்பார் வச்சு பொரியல் வச்சு முடிச்சு விட்டியலா? ஆமா சரசு, வேற நல்ல நாள் அதுவுமே எதுக்கு போட்டுக்கிட்டு கறி எடுத்துக்கிட்டு இருந்தா சாம்பார் வச்சு விட்டாச்சு. நான்லாம் இன்னைக்கு சமைக்க கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சமைக்கலன்னா வீடு வீடா பிச்சை எடுக்க தட்டு எடுத்துக்கிட்டு போயிருவியோடே.
சரியா தானே கேட்க இழுச்ச வச்சு. நாலு முடி அடங்குங்க அடங்குங்க. இந்த வருஷத்துல இருந்து எவ கிட்டையும் குழம்பு வாங்க கூடாதுன்னு தான் நான் முடிவு எடுத்திருக்கேன். அதனால எவ வீட்லயும் ஒரு சொட்டு குழம்பு என்ன வாங்க மாட்டேன் பாரு. எவ விட்டு முத்தத்துக்கும் நான் கிண்ணத்தை தூக்கிட்டு போனேன்னா பாருங்க இனிமே.
அப்ப நான் ஃபோன் பண்ணி கொண்டு வர சொல்லுவியடே.
பெரிய பொண்ணு, முத நாள் வருஷம் முத நாள் என்ன கொலகாரி ஆக்காத பத்துக்க, என்னைய ரொம்ப வெறுப்பேத்துறிய.
சரி வாங்க, அவ்வளோ வீட்டுக்கு போவோம். பூசாரியே கோயில நடைய சேர்த்துட்டு கிளம்பிட்டாரு. இன்னும் நம்ம இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். வாங்க போவோம்.
ஆமால வாங்க, போய் வீட்டுல வேலையை பார்ப்போம்.
எக்கா எக்கா அவ்வளோ சேர்ந்து ஒன்றா பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோமாக்கோ புது வருஷத்துக்கு? அதுவுமா அன்னைக்கு உமா வீட்டில் பிரியாணி செஞ்சு கடைசியில் பிரியாணி திங்குபடலை, எல்லாம் மழையில வீணா போச்சு. இன்னைக்கு செஞ்சு சாப்பிடுவோமாக்கோ?
ஏன்னா பிரியாணிலாம் ஒன்றும் செய்யாண்டாளா? ஏதாவது கடையில் ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு நாளும் ஆர்டர் போட்டு நான் சாப்பிட்டதில் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் நீங்களும் ஆர்டர் போடுங்களா, எல்லாரும் வேணா ஒன்று அப்படி சாப்பிட்டு பார்ப்போம். ஆமாம், அது கூட சரிதான். சாம்பார் எல்லாம் இருக்கதான் மதியத்துக்கு சாப்பிட்டுக்கிடலாம். ராத்திரிக்கு ஆர்டர் போடுங்கடே. நானும் என்ன கறிச்சோறுனாலும் எதுனாலும் சரி சாப்பிடியே.
அப்படியா நைட்டுக்கு ஆர்டர் போடணும்? அப்போ மதியத்துக்கு?
நான் மதியத்துக்கு எங்க வீட்டுக்கு சாப்பாடு செஞ்சுட்டேன், நீங்கள் எல்லாம் செய்யலையோ? அப்ப மதிய சாப்பாட்டுக்கு ஆர்டர் போட்டு தான் ஆகணுமா?
ஆமாம், எங்கள் மாமியார் சமைக்கலன்னா என்னைய கொன்று போடும். வருஷம் முத நாளாக என்னமா சமைக்காண்டாமா ஆர்டர் போடுவியாக்குன்னு திட்டிவிடும். மதியத்துக்கு ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுட்டு ராத்திரிக்கு வேணால் ஆர்டர் போட்டுக்கிடுவோம்.
சரி, அப்போ அவ்வளோ வீட்டுக்கு போங்க. வீட்டில் போய் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியத்துக்கு குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு நம்ம ராத்திரிக்கு மட்டும் நம்ம தனியாக மீட் பண்ணுவோம். மீட் பண்ணி ஆர்டர் போட்டு தின்னுக்கிடலாம் என்ன? ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டிலலாம் மாமியார் கிளவி கிடக்கும். அதுக்கிட்டலாம் ஆர்டர் போட்டு தின்னுன்னா அவ்வளோதான், ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடக்கும். நம்ம எல்லாம் ஒன்றா நம்மளே தனியாக சாப்பிடுவோம், வீட்டுக்கு தெரியாம.
சரி ரைட்டு. சரி அப்போ கூட்டத்தை கலைங்க, சங்கத்தை ராத்திரி ஆரம்பிப்போம்.
இன்னைக்கு சந்தியாவை பார்த்து எப்படின்னா விஷ் பண்ணிட்டு கிஃப்டையும் கொடுத்துட்டு வந்திருக்கணும். அவளுக்குன்னு வாங்கின கிஃப்ட்.
என்னல வெடி வெடிச்சே காதை செவிடாக்கிடுவானோ போல இருக்குமே. காது செவிடானாலும் பரவாயில்ல, எவன் வீட்டு செத்தையாவது கொளுத்தி விட்டானோன்னா நம்ம மேல பழிய போட்டுருவானுவேன். அதான் அங்க நிக்க கூடாதுன்னு வந்துட்டேன். அது சரி. யாருல அது ஊருக்குள்ள புதுசா ஒருத்தன் போறான்? ஆமா தானே, யார் அது புதுசா இருக்கு? இந்த பையனை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குல்ல, கோயில் குடையோட பார்த்திருக்கோமோ? ஆமால, நீ சொன்ன அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது. கோயில் குடையோட தான் இவனை பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஓ, அப்போ நான் யார் வீட்டுக்காவது வந்திருப்பா. சரி வா, நம்ம போவோம்.
பரவாயில்ல, பொங்கல் நல்லா தான் இருந்திருக்கு.
சின்ன பொண்ணு நாயே இலைய தின்னுட்டு இப்படி எல்லாம் தூக்கி எறிவா.
ஏன் இலை ஓ மேலையே விழுந்துச்சு?
வேற இந்தியன் பேங்க்லயே போய் விழுந்துச்சு. நல்லா பொங்கலை வலிச்சு நக்கிட்டு தூக்கி பின்னாடி எறியாளா மூஞ்சில. ஆளு மண்டையும் பெரு.
சரி சரி, ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு.
ஏ ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு மாமே, லைஃபுக்கு இல்ல கேரண்டி.
நீ ஒன்று ரெண்டு மூணு எண்ணுறதுக்குள்ள
ஓன தீயில போட்டு வச்சிடுவோம் இல்ல. ஏ ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு மாமே, லைஃபுக்கு இல்ல கேரண்டி.
ஏ ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடு மாமே, லைஃபுக்கு இல்லை கேரண்டி.
என்னவே என்னவே அவ்வளோ பயங்கர ஹாப்பி மூடில் இருக்கியே. நீ எங்க கூட ஹாப்பி மூடுக்கு வா, நீ ஏன் சோகமா மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா? இல்லையே, நான் சோகமெல்லாம் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
அப்படியா? பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆமா, சந்தியா கொஞ்சம் சேடா தான் தெரியுறா. இப்ப சும்மா சொல்லாதீங்க, வேணா நல்லா தான் இருக்கேன். இங்க பாரு, லூசு மாதிரி எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத, ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு. இனிமே என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிடுறேன்.
சோனி என்னாச்சு பே, என்ன பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆகி போச்சு. அதான் எங்க சந்தியா கொஞ்சம் டல்லா இருக்கா. இப்ப சோனி சும்மா இரு. எல்லாம் நம்ம பிள்ளையில தானே போய் உள்வட்ட சொன்னா என்ன, சும்மா இரு. அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த ஒரு பையன் ஒருக்கா கோயில் கொடைக்கு வந்தான் பேரு சரணுன்னு ஒருத்தன்.
ஆமா.
அந்த விஷயம் எங்க அம்மைக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க அம்மா வழக்கமா எடுத்து சந்தியாவை சாத்தி சாத்தின்னு சாத்தி விட்டா. ஐயோ, எப்படி தெரிஞ்சிச்சு உங்க அம்மாக்கு? வேற யாரு, நான் தான் போட்டு கொடுத்தேன். அடிப்பாவி, போட்டு கொடுத்துட்டா இப்படி பல்ல கட்டிக்கிட்டு இருக்க. பாவம் சந்தியா. பாவம் தான், என்ன பண்றது, என்கிட்ட சண்டை போடாம இருக்கணும்ல. என்கிட்ட சண்டை போட்டா அந்தாலும் எங்க மட்டும் மாட்டி விட்டுட்டேன். அப்புறம் அவ அடி வாங்கும்போது எனக்கு பாவமா இருந்துச்சு. அந்தாலும் அதுக்கப்புறம் எங்க அம்மாட்ட சமாதானப்படுத்தி என் மாமா அடிக்காதமா அடிக்காதமான்னு கெஞ்சி குத்தாடி அப்புறம் அவளை அடியில இருந்து தப்பிக்க வச்சேன். அதான் அவ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கா நாலு நாளா. இப்ப நேத்து கூட நல்லா தானே இருந்தா?
நல்லா தான் இருப்பா, ஆனா அப்பப்ப சோக கீதம் வாசிப்பா.
இவ சோனி சும்மா இருவ.
இங்க பாரு சந்தியா, பயப்படாத, எதுனாலும் தைரியமா பேஸ் பண்ணணும். அந்த பையன்ட்ட இப்ப பேசல நீ?
இல்லையே, நான் பேசலையே.
ம் அது அந்த பையன் இருக்கட்டும். இங்க பாரு, நீ மட்டும் அந்த பையனை கல்யாணம் கல்யாணம் பண்ணணும்னு என்ன வச்சிருந்தேன்னு வைக்கி, அப்படியே நீ கல்யாணம் பண்ணாலும் உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன். ஆமா.
எவ சோனி, ஏம்ப உனக்கு இவ்வளவு கொலவெறி?
என்னன்னே தெரியல சின்ன பொண்ணு, எனக்கு அந்த பையனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு. அதான் அந்த பையனை கல்யாணம் பண்ணி எங்க அம்மா வச்சா கூட எனக்கு பிடிக்காதுப்பா. வேண்டே வேண்டாம் அந்த பையன், இவனை டைவர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேனா. நான் அந்த பையனை வீட்டுல கூட சேர்த்துக்கிட மாட்டேன் பாரு. என்னமோ இப்போ உங்க அக்காளுக்கு அந்த பையனோட கல்யாணம் நடந்த மாதிரி தான் டென்ஷன் ஆகுற. ஐயே, அந்த பையன்ட்ட பேசவே விட மாட்டேன். இனிமே எங்க இவளுக்கு அந்த பையனோட கல்யாணம் நடக்க போகுது? அவ்வளவுதான், இனிமே அந்த பையனோட என்னத்தை அப்படியே குளிய தோண்டு முக்கிற வேண்டியதான் சந்தியா.
ஐயோ, புது நம்பர்லேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே கிடக்கு. ஒருவேளை அவனாக தான் இருக்குமோ? நானும் புது நம்பர்லேருந்து வர்ற நம்பர்லாம் நான் எடுக்கவே இல்லை. யாராவது தெரிஞ்சவங்க நியூ இயர் விஷ் பண்ண பண்ணால் கூட நான் எடுக்கக்கூடாதுன்னு எடுக்காமல் இருக்கேன்.
என்னப்பா சந்தியா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்காம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா, என்னாச்சு? ம் நம்பரும் சேவ்ல இல்ல. யார் போன் அடிக்கா? எடுத்து பேசுவ. யாராவது தெரிஞ்சவங்க நியூ இயர் விஷ் பண்ண கால் பண்ணிருக்க போறாங்க, எடுத்து பேசுகிருக்கி. பியா எரிஞ்ச மாதிரி இருக்கா? கொண்ட இல்லாட்டினா நான் பேசட்டுமா?
இல்லை இல்லை வேண்டாம், நானே பேசுகிறேன்.
சரி எடுத்து பேசு அப்போ.
ஆ சரி.
பாத்தியா, இப்ப எங்க சந்தியா போன் எடுத்து பேச கூட பயப்படியா. அந்த அளவுக்கு எங்க அம்மா அடியில வெளுத்து எடுத்துட்டா.
இங்கே நின்று இவகிட்ட நின்று பேசினா அவ்வளோதான், செத்தோம். நம்ம தனியாகவே போய் பேசிடுவோம், டவர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு.